ஹே காய்ஸ், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அதில் நீங்கள் 12,000 ரூபாய் பட்ஜெட்டில் என்னென்ன மொபைல்ஸ் வாங்கலாம் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா லிங்க் ஐ பட்டனில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் என்னவாக இருந்ததுன்னா, இன்னும் அதிக அதிக பட்ஜெட்ஸை சொல்லி போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒரு 25,000 பட்ஜெட்டில் என்னென்ன மொபைல்ஸ் இருக்குது, நல்ல மொபைல்ஸா அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கே எப்பவும் இருக்கிற மாதிரி இல்லாமல் வீடியோவை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், 25,000 அப்படின்றது ரொம்ப பெரிய பட்ஜெட். ஸோ அதனால் அதை பற்றின எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சால் தான் அந்த மொபைல் வாங்க முடியும். ஸோ அதனால் ஒரு நல்ல மொபைலை நான் சொல்லிட்டு அந்த மொபைலில் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடவே அதில் கேமரா எப்படி இருக்குது, சாஃப்ட்வேர் எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸ் கிடைக்குமா, இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்கா இல்லையா, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஃபாஸ்ட் சார்ஜிங் பாக்ஸில் சார்ஜர் இருக்கா அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுற ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஒரு வேளை வீடியோ லென்த் கொஞ்சம் பெருசாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அப்படி இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன சேஞ்ச் பண்ணோம் அப்படின்றத பார்த்துட்டு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து அப்படி சேஞ்சஸ் கொண்டு வந்து வீடியோ இம்ப்ரூவ் பண்ணிடுவோம். ஸோ ஆரம்பிச்சிடலாம். இதில் ஃபஸ்ட்டே நான் வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் ஃபோனோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்கும்போது OnePlus ஒரு நல்ல மொபைலாக இருக்குது.
OnePlusல வந்த நிறைய மொபைல்ஸ் நல்லா இல்லாமல் இருந்தப்ப இந்த மொபைலை ஒரு தாறுமாறான மொபைலாக சூப்பர் ஆல்ரவுண்டர் மொபைலாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அது OnePlusோட OnePlus Nord CE4. ஆமாங்க, Nord CE4 எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு. அதுவும் இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல. இந்த மொபைலில் 6.7 inches AMOLED 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளேயோட கொடுத்துருக்காங்க. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபிளாட் டிஸ்பிளே வருது. இது தவிர உங்களுக்கு ஸ்னாப்டிராகனோட 7 Gen 3 processor கொடுத்துருக்காங்க. கூடவே 50 MBக்கான மெயின் கேமரா, 8 MP wide angle, ஃப்ரண்ட்ல 16 MP camera இருக்கு. பேட்டரியுமே தாறுமாறு பண்ணிட்டாங்க. 5500 mAh battery, 100 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. OnePlus எப்பவுமே இந்த அளவுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் தர மாட்டாங்க. இதெல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மொபைலாக வந்திருக்கு. சரி, இந்த மொபைலோட சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பிராண்ட்ஸ் இப்போ ப்ராமிஸ் பண்ற மாதிரி 2 வருஷத்துக்கான மேஜர் அப்டேட், 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பக்கம் போனீங்கன்னா 7 Gen 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல ஸ்னாப்டிராகன் ப்ராசர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியது ஸ்னாப்டிராகன் 7 Gen 3 தான் இருக்குது. ஸோ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ப்ராசர். கேமரா சைட் போனாலுமே இந்த கேமராவால இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு இந்த 25,000 ரூபாய் பட்ஜெட்ல ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மிங் கேமராவும் கொடுத்துருக்காங்க. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க பாக்ஸ்ல சார்ஜர் 100 வாட் சார்ஜர் கொடுத்து 100 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்து எல்லாரும் 5000 mAh கொடுக்கும்போது 5500 mAh பேட்டரியோட வந்திருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு 25,000 ரூபாய் பட்ஜெட்ல பெஸ்ட்டான மொபைலாக OnePlusோட Nord CE4 இருக்குது. வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்ணை மூட்டு வாங்கலாம். இந்த லிஸ்ட்ல அடுத்து வர்றது நீங்க வந்து ஒரு பெரிய கேமர், எனக்கு கேமிங் தான் ரொம்ப ஃபோக்கஸ்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மொபைலை கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா இந்த லிஸ்ட்லேயே பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைல் இதுதான். ஆமாங்க, இது வந்து போக்கோவோட போக்கோ X6 Pro அப்படின்ற மொபைல். இந்த மொபைலுமே எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்தது, ஒரு சில நல்லா இல்லாமல் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். 6.67 inches AMOLED 120 Hz refresh ரேட்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரிஃப்ரெஷ் ரேட் மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டிஸ்பிளேயாகவும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷன் இருக்கு. நிறைய பேர் ப்ரொடக்ஷனே மென்ஷன் பண்ணாதப்ப இவங்க கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது தவிர Dimensity 8300 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குற லிஸ்ட்லேயே பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். கேமிங்லாம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இங்கே கேமரான்னு பார்க்கும்போதும் 64 MP main camera, 8 MP wide angle, 2 MP depth அப்படின்ற செட்டப், 16 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா இருக்குது. இங்கே பேட்டரி 5000 mAh battery, 67 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. ஸோ ஓவராலாக பார்க்கறதுக்கு எல்லாமே சேமாக இருந்தாலும் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மிங் மொபைலாக இதை எடுத்துக்கலாம். சரி, இதில் சாஃப்ட்வேர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இவங்க எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் தந்திருக்காங்க. ஆமாம், 3 வருஷத்துக்கான மேஜர் அப்டேட், 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட் இருக்குது. அதே மாதிரி கேமராஸ் நல்லாலாம் பர்ஃபார்ம் பண்ணலங்க, ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்குது. ஸோ கேமராஸ்க்காக இந்த மொபைல் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், தாறுமாறாக இருக்குது. சார்ஜர் பாக்ஸில் வந்துடும். இதனோட 8 GB 128 GB வேரியன்ட்டும் கரெக்டாக 25,000 ரூபா ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்குறீங்க அப்படின்னா கேமிங்காக கண்டிப்பாக இந்த மொபைல் வாங்கலாம். கேமரா மட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும் அப்படின்றத மனசில் வச்சுட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து மோட்டோலேருந்து, ஆமாங்க, மோட்டோவோட Edge 40 நியோவும் இருக்குது. ஒரு வெல் ஆல்ரவுண்டர் மொபைல் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் இந்த மொபைலில் இருக்குது. சரி, இந்த மொபைல் யார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லிஸ்ட்லேயே கர்வ் டிஸ்பிளேயோட ஒரு மொபைல் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். கர்வ் டிஸ்பிளேயோட தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹானரோட ஹானர் 9XD அப்படின்னு ஒரு மொபைலும் இருக்குது, அதையும் செக் பண்ணி பார்த்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த மொபைல் கீழே போட்டால் உடையாது அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பெருசாக கீழே போட்டால் மொபைல் தாங்கிரும். கர்வ் டிஸ்பிளே ஈஸியாக உடஞ்சிரும், அதிகமாக செலவு வச்சிரும். ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து இந்த மொபைல் உங்களை காப்பாற்றுங்க. சரி, இப்போ இந்த மொபைலுக்கு வருவோம். இந்த மொபைலில் ஒரு கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 6.55 inches pOLED display கொடுத்துருக்காங்க. With in display fingerprint sensor இந்த மொபைல்லையும் இருக்கு. இது தவிர 144 Hz refresh ரேட்டோட அந்த மொபைல் வருதுங்க. இதுக்கு கார்னிங் கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ராசர் அப்படின்னு பார்க்கும்போது மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7030 அப்படின்ற ப்ராசர் இருக்கு. 50 MPக்கான டுவல் கேமரா செட்டப், 32 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா, 5000 mAh battery, 68 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருதுங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மொபைல் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எக்ஸ்ட்ராஸும் ஒரு சில இருக்குங்க. இந்த மொபைலில் IP rating கொடுத்துருக்காங்க. இது தவிர உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து வீகன் லெதர் யூஸ் பண்ண ஒரு வேரியண்ட்டும் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மொபைலோட ப்ரைஸிங் இது வந்து ஃப்ளிப்கார்ட் அமேசான்னு பிரிக்கலாம். ஃப்ளிப்கார்ட்டில் நம்மளால் 23,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வாங்க முடியும். ஆனால் ஸ்டாக் இல்லை. இதுவே அமேசான் பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா 23,800 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் இருக்குது. ஆனால் ஸ்டாக் இருக்குது. ஸோ வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்டாக் எதில் இருக்குது அப்படின்றத பார்த்து வாங்கிக்கோங்க. நானும் ஸ்டாக்ல வந்ததுன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் டெலகிராமில் இல்லை அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆஃபர் ஜோன் அப்படின்றது டெலிகிராம் சேனல் செக் பண்ணி பாருங்கள். ரெகுலராக ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சரி, இந்த மொபைலில் என்னென்ன நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அப்டேட்ஸ் செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு நெகட்டிவாக வந்தது அதுதான். ஆமாம், இது வந்து ஒரு 2 வருஷம் நாங்கள் அப்டேட் தரோம், அது போக 3 வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸ் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் பெருசாக அப்டேட் வந்து வரல அப்படின்னு பார்த்துருந்தேன். ஸோ அப்டேட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அது தவிர இங்கே இதனோட UI அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக இருக்குது. அதனால வந்து சாஃப்ட்வேருக்கு ஒரு பாயிண்ட் நல்லாவும் இருக்குது, ஒரு பாயிண்ட் நல்லாவும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இது ஒரு கர்வ் டிஸ்பிளே மொபைல். ஸோ நிறைய பேருக்கு பிடிச்சது கர்வ் டிஸ்பிளே. பர்ஃபார்மன்ஸ் நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலே ரொம்ப கம்மியாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மொபைலாக தான் இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. கேமராவுமே ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் டீசெண்டாக தான் இருக்குது அப்படின்னு தான் பார்த்துருந்தேன். ஸோ கேமராவும் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத எதிர்பார்க்காதீங்க. மற்றபடி பாக்ஸில் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு ஓகேயான ஒரு மொபைல். கர்வ் டிஸ்பிளே மொபைல் வேணும்னா இதை ட்ரை பண்ணலாம். அடுத்து நத்திங்லேருந்து நத்திங் ஃபோன் 2A சமீபமாக லான்ச் ஆன மொபைல்.
ரொம்பவே நல்ல மொபைலும் கூட. அந்த கிளிஃப் இன்டர்ஃபேஸ் அதனோட அதில் கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பேரை அட்ராக்ட் பண்ணுற ஃபீச்சராக இருக்கும். ஸோ வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்பெக்ஸ் தெரிஞ்சுப்போம். இதில் வந்து ஒரு 6.7 inches AMOLED 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. மீடியாடெக்கோட Dimensity 7200 Pro அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. 50 MBக்கான dual camera, 50 MP main camera, 50 MP ultra wide இருக்குது. ஃப்ரண்ட்ல 32 MP camera இருக்குது. நீங்கள் சார்ஜிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் 5000 mAh battery, 45 வாட்கான fast charging support இருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து கரெக்டாக 8 GB 128 GB சரியா 24,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வாங்க முடியும். சரி, மொபைல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சாஃப்ட்வேர் அப்டேட் பார்த்தேன். இதில் வந்து 3 வருஷத்துக்கான மேஜர் அப்டேட் இருக்குது, 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் இருக்குது. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 7200 Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த மொபைல்ஸ் அளவுக்கு ஆனால் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காது. ஸோ கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக எல்லா கேமும் ப்ளே பண்ண முடியும், அதில் பிரச்சனை இல்லை. இதில் முன்னாடி பார்த்ததை விட கம்பேர் பண்ணும்போது பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காது அப்படின்றது மட்டும் தான் சொல்கிறேன். கேமரா நத்திங் சொல்லவே தேவையில்ல, ஒரு நல்ல கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து ஒரு க்ளீனான எக்ஸ்பீரியன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்து சார்ஜர். இங்கே சார்ஜர் தான் கடுப்பேற்றுது. 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்தாலும் பாக்ஸில் சார்ஜர் வராது. ஸோ சார்ஜருக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க வாங்குறதுக்கு முன்னாடி. அடுத்து சாம்சங்கோட மொபைல். சாம்சங்கில் எப்படி ஒரு மொபைலாடா அப்படின்னு நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட மொபைல் சாம்சங்கோட M55. இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபமாக தான் லான்ச் ஆச்சு. இப்போ அஃபீஷியலாக கரெக்டாக 8 GB 128 GB 25,000 ரூபா ப்ரைஸில் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எப்பவுமே சாம்சங் கொடுக்குற மாதிரி ஒரு 6.67 inches 120 Hz AMOLED display, super AMOLED display கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்டிராகனோட 7 Gen 1 அப்படின்ற ப்ராசர் இருக்குது. 50 MBக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல 50 MP camera, ஒரு 5000 mAh battery, 45 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மொபைல் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் நல்லாவே இருக்குது. அடுத்து மொபைல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு சாஃப்ட்வேர் பார்க்கும்போது 4 வருஷத்துக்கான மேஜர் அப்டேட் தராங்க. கூடவே 5 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச், எந்த மொபைலும் இல்லாத மாதிரி. இது தவிர NFC support, Samsung பே இந்த மொபைலில் கிடைச்சிருது. எப்பவுமே அவங்களோட A series அப்புறம் ஹையர் எண்ட் மொபைலை மட்டும் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதை இந்த மொபைலுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் தான். கண்டிப்பாக உங்க சாம்சங் மொபைலை இன்னமும் ஒரு ஹை எண்ட் மொபைல் மாதிரி காமிக்கிறது ஹெல்ப் பண்ணும். பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சொல்கிற அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் இல்லை. 7 Gen 1 ஒரு டீசெண்டான பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர் தான். கேமரா அப்படின்னு பார்க்கும்போதும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா சாம்சங் அப்படின்னாலே கேமரா ரொம்ப நல்லா எதிர்பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னாலுமே ஒரு டீசெண்டான பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமரா கொடுத்துருக்காங்க. இது தவிர 45 வாட் சார்ஜிங் சப்போர்ட் தந்திருந்தாலும் பாக்ஸ்ல சார்ஜர் வராது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓவராலா 25,000 ரூபாய்க்கு ஓகேவா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஓகே தான். சாம்சங் இந்த மாதிரி ஒரு நல்ல மொபைல், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நிறைய ஃபீச்சர்ஸோட, குறிப்பாக எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸ் வேற இருக்குது. ஸோ அதனால வந்து நல்ல மொபைலாக தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி எனக்கு கம்மி ப்ரைஸில் ஒரு நல்ல ஃப்ளாக்ஷிப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன் ப்ளஸ் இருந்துங்க. ஒன் ப்ளஸோட OnePlus Nord 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட Dimensity 9000 ப்ராசரோட ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட அவைலபிளாக இருக்குது.
அமேசானில் 22,000 ரூபா அந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மிங் மொபைல் வேணும் அப்படின்னா அதையும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக இருந்த, என் கண்ணில் பெஸ்ட்டுன்னு பார்த்தா நிறைய மொபைல்ஸ் ஏன் பெஸ்ட்டாக இருக்குது, என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்ற தெளிவான டீட்டெயில்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஒரு நேரம் பார்த்துருக்கீங்க, வீடியோ எப்படி இருந்தது, இந்த மாதிரி கண்டினியூ பண்ணலாமா, இல்லை எப்பவும் சொல்கிற மாதிரி நார்மலாக போனால் போதுமா, இல்லை இந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்லணுமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு நல்ல வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன்.